பாக்குறதுக்கு சும்மா பிரம்மாண்டமா இருக்கிறது தான் ராஜஸ்தான்ல இருக்கிற பாங்கர் கோட்டை. ஆனா நம்ம இந்தியாவிலேயே ரொம்ப ரொம்ப பயங்கரமான இடம்னு இதத்தான் சொல்றாங்க. சும்மா இல்ல, கவர்மெண்டே இங்க ஒரு தடை போட்டிருக்காங்க. சூரியன் மறைஞ்ச பிறகு இந்த கோட்டைக்குள்ள யாருமே போகக்கூடாதாம். ராத்திரி நேரத்துல கோட்டைக்குள்ள போனா யாரோ நடந்து போற சத்தம், இல்லனா நிழல் அசைவு இதெல்லாம் தெரியுமாம். அதனாலதான் போலீஸே ராத்திரி ஆனா கோட்டைய பூட்டி சீல் வச்சுடுறாங்க. இதுக்குள்ள என்ன மர்மம் ஒளிஞ்சிருக்குன்னு இன்னைக்கும் ஒரு கேள்விக்குறிதான். அடுத்து ஜப்பான்ல மவுண்ட் ஃபுஜி மலைக்கு பக்கத்துல இருக்கிற அவுக்கிகஹாரா காடு. இந்த பேரே ஒரு திகில் தான். ஏன்னா இங்க ஆயிரக்கணக்கான பேரு தற்கொலை செஞ்சு உயிரை விட்டிருக்கிறாங்களாம். அதனால இத தற்கொலை காடுன்னு சொல்றாங்க. மரணத்தோட மௌனம் இங்க நிரம்பி இருக்கு. இங்க தற்கொலை செஞ்சவங்களோட காலணிகள், பொருட்கள் அதெல்லாம் இங்க அங்கங்க தொங்கிக்கிட்டு இருக்கு. இவ்வளவு நடக்கிறதால தான் ஜப்பான் போலீஸ் தினமும் இந்த காடு முழுக்க காவல் பாக்குறாங்க. இது இத்தாலியில இருக்கிற போவேக்லியா தீவு. இங்கதான் பிளேக் நோய் வந்த எல்லாரையும் கொண்டு வந்து தனிமைப்படுத்தி வச்சாங்களாம். ஆனா அங்க இருந்த ஒரு டாக்டர் நோயாளிகளை சித்திரவதை செஞ்சு அவங்க மேல பரிசோதனை செஞ்சு கொன்னுட்டதா சொல்றாங்க. அதுக்கப்பிறகு அவர் அங்கேயே தற்கொலை செஞ்சுட்டாராம். அதனால அந்த டாக்டர் பேயாவும் அங்க செத்தவங்க ஆவிகளாவும் சுத்துறதா நம்புறாங்க. அதனால கவர்மெண்டே இந்த தீவுக்குள்ள நுழையறதுக்கு தடை போட்டுட்டாச்சு. அடுத்து அமெரிக்கா லாஸ் ஏஞ்சல்ஸ்ல இருக்கிற Cecil Hotel. ஏன்னா இங்கதான் அமெரிக்காவோட பிரபல சீரியல் கில்லர்ஸ் நிறைய பேர் வந்து தங்கிட்டு போயிருக்காங்க. அது மட்டும் இல்ல, இங்கேயே நிறைய தற்கொலைகளும் கொலைகளும் நடந்திருக்கு. இதுல ரொம்ப பயங்கரமான கேஸ்னா எலிசாலாம்னு ஒரு பொண்ணு ஹோட்டலோட லிஃப்டுக்குள்ள ரொம்ப மர்மமா நடந்துகிட்ட வீடியோ தான். அதுக்கப்புறம் அவங்க தண்ணி டேங்குக்குள்ளேயே செத்து கிடந்தாங்க. இப்படி பல நூறு மர்ம மரணங்களும் திகில் சம்பவங்களும் நடந்ததால இந்த ஹோட்டல் இன்னைக்கு வரைக்கும் பேய் ஹோட்டல்னு தான் பேசப்படுது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு திகில் கதை இல்லனா மர்மமான விஷயத்தோட உங்க எல்லாரையும் சந்திக்க வர்றேன். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம Thigil Toons சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் என்ன, டாடா.